Priyadarshini silks Chennai KK நகரில் மிக பிரம்மாண்டமாக திறப்பு. திறப்பு விழா சலுகையாக பட்டுப்புடவை வாங்கினால் தங்கம் இலவசம், இதர ஆடைகளுக்கு வெள்ளி இலவசம். கான்டாக்ட் 9884195001.
ஒரு அற்புதமான இந்த நல்ல நாளில் Mega Vision யூடியூப் சேனல் மூலமாக நம் அரங்கம் என்கிற இந்த பட்டிமன்ற நிகழ்ச்சிக்கு நிறைவர இருந்து கேட்ட இந்த நந்தா கல்வி குழுமம், குறிப்பாக நந்தா பொறியியல் கல்லூரியை சார்ந்த அத்தனை பெருமக்களுக்கும் மீண்டும் எங்கள் குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை உங்கள் கைதட்டல் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இவர் நிறைவா பேசின பிறகு உண்மையிலே நான் ஒரு குழப்பமான, நான் உண்மையிலே தீர்ப்பெல்லாம் முடிவு பண்ணிட்டு வரல, இதுவா அதுவான்னு. இவங்க பேசுறத வச்சு குறிப்பாக அவங்களுடைய கைத்தட்டலை வச்சு முடிவு பண்ணிடலாம் அப்படின்னா இவங்களுக்கும் கைத்தட்டுறீங்க, இவங்களுக்கும் கைத்தட்டுறீங்க. இப்போ நான் லூஸ் ஆகிட்டேன். இவர் பேசி முடிச்சு அப்படி உச்சத்துக்கு கொண்டு போய் வச்சுட்டாரு. சமுதாயம் நம்ம குடும்பத்தை விரோதமாக பார்க்கல. அவர் என்ன குடும்பம் வேண்டாம்னு நான் சொன்னார், அம்மா அப்பா தேவையில்லைன்னு நான் சொன்னார். ஆனால் அதை தாண்டி ஒரு மனிதனை சாதனையாளனாக உயர்த்துவதுன்னார். ஒரே வரியில் அவர் சொன்னதை நான் சொல்லட்டுமா? அவர் பேசின வரியில ஒரே வரியில, குடும்பம் என்பது ஒருவனை உருவாக்கும், ஆனால் சமுதாயம் என்பது ஒருவனை உருப்பட வைக்கும். இதுதான், இது உருவாக்கும், இது உருப்பட வைக்கும். நீங்க கேரளாவில் ஒரு பள்ளிக்கூடம்ங்க, 4ஆம் வகுப்பு வகுப்பறை மாணவர்கள் திடீர்னு பார்த்தா ஒருத்தன் கொண்டு வந்த ஒரு முக்கியமான பொருளை வீட்டிலேருந்து புதுசாக வாங்கி கொடுத்த ஒரு டப்பா, பையனுக்கு புதுசாக வாங்கி கொடுப்பாங்கல்ல, அந்த பென்சில் பாக்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதை ஒருத்தன் திருடிட்டான் யாரோ வகுப்பறைக்குள்ளேயே. அவன் வந்து அழுகுறான், எங்கள் அப்பா முத முதல்ல வாங்கி கொடுத்தாரு திருடிட்டானோன்னா. அந்த டீச்சர் என்ன பண்ணுறாங்க, சரி இந்த வகுப்புக்குள்ளே தானே யாரோ எடுத்திருப்பான், தயவுசெய்து யார் எடுத்தா சொல்லிடுங்க, அடிக்க மாட்டேன் சொல்லிடுங்க அப்படிங்கிறாங்க. பையன் ஒருத்தனும் சொல்லலை. அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, அங்கே இருக்கிற பிரம்பு எடுத்து யார் எடுத்தான்னு உண்மையை சொல்கிற வரைக்கும் நான் எனக்கு தண்டனை கொடுத்துக்கோன்னு அவங்க கையில அடிச்சுக்கிறாங்கங்க. அடிக்க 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 வலிக்க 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 ஒருத்தன் அழுதுகிட்டே எழுந்திரிச்சுட்டான், மிஸ் நான் தான் எடுத்தேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னா. ஒத்துக்கிட்டான், கொடுத்துட்டான். வெளியில் வந்த பிறகு சக டீச்சர் சொன்னாங்க, என்னங்க இது அநியாயமாக இருக்குது, நீங்களே உங்களுக்கு தண்டனை கொடுத்துக்கிறீங்க, தேடி பார்த்தா எல்லாரும் பையன் பிரித்து பார்த்தா தெரிஞ்சிட போகுது, நீங்கள் ஏன் உங்களுக்கு தண்டனை கொடுத்துட்ட போகுதுன்னு சொன்னபோது அந்த டீச்சர் என்ன தெரியுமா சொன்னாங்க, இல்லை அப்படி நான் கண்டுபிடிச்சிருந்தா அவனுக்கு ஒரு குற்ற உணர்வு வந்திருக்கும், அதுக்கு பிறகு கூட மறுபடியும் அந்த தப்பை பண்ணியிருப்பான். ஆனால் எப்ப எனக்கு நான் தண்டனை கொடுத்துட்டேனோ நம் தவறுக்காக இன்னொரு ஒரு பொறுப்பேற்றுகிறார் அப்படின்னு நினைக்கும் போது அந்த தவறை ஒரு காலத்திலையும் அவன் செய்ய மாட்டான்னு சொன்ன அந்த ஆசிரியை மீனாட்சி குட்டி என்கிற ஒரு ஆசிரியர். நிறைய பாடங்களை நம்ம வெளியில வந்து கத்துக்கிறோங்க. ஒருத்தன் வாழ்க்கையில வேலையே கிடைக்கலன்னு செத்து போலான்னு முடிவு பண்ணான். இனி வாழ்க்கையில என்னடா படிச்சுட்டான் வேலையே கிடைக்கல, நயகரா நீர்வீழ்ச்சியில போய் குதிக்க போறான். இப்படி குதிக்க போனான் பாருங்க, ஒருத்தன் பின்னால இருந்து கையை பிடிச்சி இழுத்தான். விடுறா நான் சாக போறேன். ஒன்றும் இல்லை சார், பிரச்சனை இல்லை சார், நீங்க சாகிறத பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் எவ்வளோ பெரிய ஆள் பாருங்க, பெருந்தன்மை. எனக்கு ஒரே ஒரு போட்டோ எடுத்து கொடுத்துருங்க சார், இப்போதானே செல்ஃபி, அப்போல்லாம் கேமரா வச்சு, சார் எனக்கு வேறு ஆளே இல்லை, எனக்கு ஃபோட்டோ எடுத்து கொடுக்கணுன்னா, ஏன்டா அப்படி இங்க வா அப்படின்னு ஃபோட்டோ இங்கே நின்று இங்கே நின்று அங்கே நின்று அப்படி ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு கேமராவை கையில் கொடுத்துட்டு போதுமா சார் அப்படின்னு கொடுத்துட்டு மறுபடியும் அப்படி அப்படி குதிக்க போனாலும் அவன் சார் சார் ஏன்டா தொந்தரவு, ஒன்றும் இல்லை சார், நல்லா சூப்பராக எடுத்து கொடுத்துருக்கீங்க, இந்தாங்க $10. யோ எதுக்கே அதில் வச்சிங்க சார்னு பாக்கெட்டுக்குள்ளே திணிச்சிட்டான். திணிச்சிட்டு அவன் போயிட்டான். இவன் மறுபடியும் குதிக்க போகலான்னு யோசிச்சான் பாருங்க, $10 பாக்கெட்டில் வச்சுருக்கமே, இதை வச்சுக்கிட்டு ஏன் குதிக்கணும், ஏதாவது வாங்கி தின்னுட்டு அப்புறம் குதிக்கலாமேன்னு நினச்சான். இது முடிஞ்சு ஒரு வருஷம் கழிச்சுங்க, அதே நயகரா நீர்வீழ்ச்சியில் கையில் ஒருத்தன் கேமராவோட, சார் யாருக்காவது ஃபோட்டோ எடுக்கணுமா சார், 10 ஃபோட்டோ $10 தான் அப்படின்னு ஒருத்தன் வந்தான் பார்த்தீங்களா. அவன் தான் செத்து போனான்னு முடிவெடுத்தவன். வாழ்க்கையில் சாகலான்னு நினைக்கிற நேரத்தில் கூட ஒருத்தனுக்கு நம்பிக்கை கொடுத்து வாழ முடியுங்கிற நம்பிக்கையை கொடுக்கறது இந்த சமுதாயம் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு. எப்படி நீங்கள் எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்கள் எத்தனையோ பேர், நீங்கள் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு சில பேரை மட்டும் நம்ம சொல்கிறோம், மகாத்மா காந்தி, நேரு, பட்டேல் அப்படின்னு ஒரு லிஸ்ட் சொல்கிறோம். அதை தாண்டி இன்னொரு உண்மை என்ன தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,86,000 இளைஞர்களை பலி கொடுத்து தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது. செத்து போனான். அதில் முக்கியமான திருப்பூர் குமரன் அம்மாட்ட சொல்லிட்டு போறான், அம்மா இந்த மாதிரி ஒரு போராட்டத்துக்கு போகிறோன்னு சொன்னபோது அவங்க தாய் அழுதாங்க. ஏய் இருக்கிறது ஒரே பையன்டா, நீனும் போயிட்டீன்னா நான் என்ன பண்ணுவேன்? தாய் தடுத்தாங்க. நடந்த வரலாறு, தாய் தடுத்தாங்க. நீ ஒரே பையன்டா, தாயினுடைய பாசத்தை நான் குறையா சொல்லலை, நீ போகாதடா, ஒரே பையன்டா, நீ போகாதடான்னு தடுத்த போது அந்த திருப்பூர் குமரன் சொன்னான், அம்மா ஒரு மகனை பெற்றெடுத்த நீங்களே இப்படி கலங்கினால் 30 கோடி பிள்ளைகளை பெற்றெடுத்த அந்த பாரத தாயின் கண்ணீரை யார் துடைப்பது, அவள் காலிலே பூட்டிருக்கிற விலங்கை யார் உடைப்பதுன்னு நின்று போராட்டத்துல கொடிகாத்த குமரனாய் இன்றைக்கும் வரலாறுல நிலைத்து இருக்கிறான். அம்மா அப்படிதான் சொல்லுவாங்க. நான் கூட சொன்னேன் இல்லையா, ரத்த தானம் செஞ்சா தப்புன்னு சொன்னேன் எங்க அம்மா. அவங்க படிப்பறிவு இல்லாம சொல்லியிருக்கலாம், விழிப்புணர்வு இல்லாம சொல்லியிருக்கலாம். குடும்பத்துல சில தடைகளை தாண்டி இன்னைக்கு நம்ம போக வேண்டியிருக்குங்க. இப்ப இந்த கல்லூரியில படிப்பை முடிக்கிறீங்க, முடிச்சுட்டு சென்னைக்கு வேலைக்கு போகலான்னு நினைக்கிறீங்க. நிறைய பேர் சென்னையில பெங்களூரா போகும்போது என்ன தெரியுமா முடிவு பண்ணிட்டு போவாங்க, அங்க எங்க சித்தப்பா வீடு இருக்கு, பெரியப்பா வீடு இருக்கு அப்படிலாம் போறது கிடையாது. நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச நண்பன், நண்பனோட நண்பன் அங்க போய் வீடு எடுத்து தங்குவான். அவன் என்ன தெரியுமா சொல்லுவான், எனக்கு தெரிஞ்சு நண்பன் இடம் கொடுப்பாங்க தங்குறதுக்கு இடம். ஏற்கனவே 4 பேர் இருப்பான் அந்த அறையில, அஞ்சாவதா இவனை சேர்த்துக்குவான். மாப்பிள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் ஃப்ரெண்டு தான் உன்னை சொன்னான், இங்கே தங்கிக்க, வேலை கிடைக்கிற வரைக்கும் நீ ஒன்றும் வாடகைலாம் கொடுக்க வேண்டாம், சாப்பாடை மட்டும் நீ பார்த்துக்க, வாடகையெல்லாம் நீ கொடுக்க வேண்டாம். ஒருவேளை உனக்கு நல்ல வேலை கிடச்சி நல்ல சம்பளம் கிடச்சி இந்த சின்ன ரூமுன்னு நீ ஏதாவது ஃபீல் பண்ணிட்டு வேற தனியாக வீடு எடுத்து தங்குனா பரவாயில்ல தங்கு, ஆனால் நாளைக்கு உன்ன மாதிரி ஒருத்தன் தேடி வருவான்ல, அவனுக்கு அடைக்கலம் கொடு. சொல்றது நண்பன்ங்க, சொல்றது நண்பன். வெளியில இருக்கிற உலகம் விசாலமானது, வெளியில இருக்கிற உலகம் விசாலமானது. அவங்க சொன்ன மாதிரி ஒரு குறுகிய வட்டம், அந்த வட்டத்துக்குள்ள வாழ்க்கையில பெரிய நம்பிக்கையை கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தா நம்முடைய சாதாரண மாணவர்களை சாதனையாளர்களாக மாற்றுவது குடும்ப சூழலை விட சமுதாய சூழல் தான். சொல்லலை இன்னும் தீர்ப்பு.
முடிக்கல இன்னும் ஒரு 2 நிமிஷம். இவங்க என்ன பேசுனாங்கன்னு 3 பெண்கள் ஒரு அணியில் உட்காந்து பேசுறாங்களே, இவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்குள்ள நம்ம தீர்ப்பை சொன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். குடும்பம் அப்படிங்கிறது ஒரு சின்ன வட்டம் அப்படிதானே சொல்றோம். நீங்க அடித்தளம் எங்க தெரியுங்களா இருக்கு? நீங்க அடித்தளம் ஒரு அம்மா போய், ஒரு வயதான அம்மா போய் கோயிலில் போய் தினம் வேண்டுனாங்களாம், கடவுளே எனக்கு நரகத்தை கொடு, கடவுளே எனக்கு நரகத்தை கொடு அப்படின்னு வேண்டாங்களாம். அந்த பக்கமா போன ஒரு பெரியவர் பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டாரு. ஏமா எல்லாரும் கோயிலில் போய் எனக்கு சொர்க்கத்தை கொடுன்னு தானே வேண்டுவாங்க, நீ நரகத்தை கொடுன்னு வேண்டியம்மான்னு சொன்னபோது அந்த பெத்த தாய் சொன்னாலாம், இல்லை எனக்கு ஒரு புள்ள இருக்கான், சேராத சேர்க்கையோட சேர்ந்து அவன் எல்லா கெட்ட பழக்கமும் பண்றான், அவன் பண்ணாத தவறே கிடையாது, அவனுக்கு வேற இப்போ நோய்வாய்ப்பட்டு கிடக்குறான், அவன் ஒருவேளை செத்து போனான்னு அவன் நரகத்துக்கு தான் போவான், ஒருவேளை அவனை பார்த்துக்கிறதுக்கு அங்கே யார் தம்பி இருக்கா, அதனால தான் நானும் நரகத்துக்கு போறேன்னு ஒரு தாய் சொல்றான்னு. மோசமான பிள்ளைகள் கூட தன்னை அவனை பார்த்துக்கணும், அவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உணர்வு யாருக்கு அதிகமாக இருக்குன்னு பார்க்கும்போது எப்படிங்க இருக்க முடியும்? நான் கேட்குறேன், வெளியில நிறைய பிரச்சனைகள் சொன்னேன். இன்னைக்கு பெண் பிள்ளைகளுக்கு குறிப்பாக சமுதாயத்தில் எவ்வளவு பிரச்சனைகள்னு ஒரு தாயும் மகளும் பேசிக்கிற மாதிரி ஒரு கவிதை ஒரு கவிஞன் எழுதினாருங்க, ஜெயபாஸ்கரன் ஒரு கவிதை. ஒரு தாயும் மகளும் பேசிக்கிற மாதிரி ஒரு கவிதை. தாய் மகளை பார்த்து கேட்குறா, ஏம்மா நீ காலேஜுக்கு போறியல்ல, போற வழியில யாராவது ஒருத்தன் பைக் எடுத்துட்டு உன்னை சுத்தி சுத்தி அப்படி உனக்கு முன்னால் அப்படி சாகசம்லாம் பண்றானா அப்படின்னு கேட்குறா. ஆமாம்மா அப்படின்னு மகள் சொல்றா. சில பேர் வந்து உனக்கு கவிதையெல்லாம் எழுதி கொடுக்குறானா, காதல் கவிதையெல்லாம் கொடுக்குறானா அப்படின்னு அம்மா கேட்குறா. ஆமாம்மா அப்படிங்கிறா. இன்னும் சில பேர் என்ன லவ் பண்றியா இல்லையா அப்படின்னு மிரட்டுறானா, ஆமாம்மா. இன்னும் சில பேர் அதுக்கு மேலே போய் நீ என்ன மட்டும்தான் பார்க்கணும், இல்லைன்னா உன் முகத்தில் ஆசிட்டு வீசிடுவேன் அப்படின்னு சொல்றானா, ஆமாம்மான்னு சொல்லிட்டு மகள் சொன்னா, ஏம்மா நீ ஒரு நாள் கூட என் காலேஜ் பக்கம் வந்ததே இல்லையே, இதெல்லாம் உனக்கு எப்படிம்மா தெரியும்னு மகள் கேட்குறா. அவதான் தாய் சொல்றா, இத்தனை அப்பன்களை கடந்துதானே உன் அப்பனுக்கு நான் மனைவியானேன், இத்தனை பேருடைய அப்பன்களை கடந்துதானே உன் அப்பனுக்கு மனைவியானேன்னு சொன்ன. காலங்காலமாக நடக்கிற கொடுமைகள்ங்க, வெளியில இருக்கிற பிரச்சனைகளை கடந்து இன்னைக்கு வீட்டுக்குள்ள இருக்கிற நம்பிக்கை கொடுக்கிற இடம் குடும்பமா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நம்ம அதை பத்தி பேசிட்டு இருக்கோம். அதை தாண்டி நான் என்ன கேட்கிறேன், ஒரு சமுதாயம் நமக்காக உயிரை கொடுப்பானா? அதிகபட்சம் என்ன பண்ணுவாங்க, ஒரு சமுதாயத்தில் இருக்கிற நண்பர்களோ ஆசிரியர்களோ நமக்கு நம்பிக்கையை கொடுக்க முடியும், அறிவை கொடுக்க முடியும், வழிகாட்ட முடியும். தமிழரசிங்க, திண்டுக்கல்ல தமிழரசின்னு ஒரு தாய், 2 பொம்பளை பிள்ளைங்க, பார்வை குறைபாடு, அப்பா ஒரு ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாரு. அந்த தாய் 2 பெண் பிள்ளைகளை வச்சுட்டு கஷ்டப்படுறா, யார்கிட்டயோ உதவி கேட்கிறா, எல்லாரும் சொல்றேன் சொல்றேன் செய்யறேங்கிறாங்க, செய்யல. ஒரு நாள் திடீர்னு அந்த தாய் தூக்கு போட்டு செத்து போனாங்க. தமிழரசுங்கிற தாய் செத்து போன பிறகு எல்லாரும் திட்டினாங்க, ஐயோ புருஷன் தான் போயிட்டான், இந்த பிள்ளைங்களை பாத்துக்கிறதுக்கு இந்த தாய் தானே இருந்தா, இவளும் செத்து போயிட்டாளேன்னு திட்டின போது இறந்து போன அந்த தாயினுடைய கையில ஒரு கடிதம் இருந்தது. என்ன தெரியுமா எழுதி வச்சு செத்து போனா, என் கண்ணு தெரியாத என் பிள்ளைகளுக்கு ஆதரவா நான் எத்தனையோ பேர்ட்ட பார்வைக்காக உதவி கேட்டேன், யாராவது கண்தானம் பண்ணணும், யாராவது கண்தானம் பண்ணணும்னு சொன்னாங்க, வரும்போது சொல்றேன்னு சொன்னாங்க, காலம் இழுத்து கொண்டே போச்சு, எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியல. அப்பதான் யோசிச்சேன், நம்ம கிட்ட 2 கண்ணு இருக்கு, நான் இறந்து போன பிறகு வலது கண்ணை ஒரு குழந்தைக்கும் இடது கண்ணை இன்னொரு குழந்தைக்கும் கொடுங்கன்னு சொல்லிட்டு செத்து போனது.
குடும்பத்துக்காக பிள்ளைகளுக்காக தன் உயிரை கூட துச்சமாக நினைக்கிறது குடும்பமா இருக்குமா, சமுதாயமா இருக்குமா? யோசிச்சு பாருங்க. இந்த கடமையினுடைய எல்லையினுடைய எல்லத்துக்கு போறது இந்த குடும்பமா தாங்க இருக்க முடியும். நான் ஒரே வரியில தீர்ப்பை நிறைவு செய்ய வேண்டும் என்றால் ஒரே வரியில நான் நிறைவு செய்யறேன். இது சமுதாயம் என்பது வழிகாட்டுகிறது, நான் இல்லைன்னு சொல்லல. குடும்பம் என்பது வழிகாட்டுகிறது, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் நமக்கு கடமைன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, பொறுப்புன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? இது சமுதாயத்துக்கு இருக்கா? இவரை நான் தூக்கி விட்டு ஆகணுங்க, இவரை கண்டிப்பாக நான் உயர்த்தியே ஆகணும், இவரை ஒரு சாதனையாளராக ஆக்கணும் அப்படிங்கிற கடமை இவங்களுக்கு இருக்கா? அப்படி இல்லை. போற போக்கில் செய்யலாம், இல்லை நட்புக்காக செய்யலாம். ஆனால் அந்த கடமை இங்கே இருக்கு. என் பிள்ளைகளை நான் ஆளாக்க வேண்டும், என் பிள்ளைகளை நான் உயிரோடு இருக்கும் போதே அவர்களை உயர்த்தி பார்க்க வேண்டும் என்கிற கடமை உணர்வு இவர்களுக்கு இருக்கிறது. இன்னும் ஒரே வரியில நான் சொல்லணும்னு, இந்த சமுதாயம் வழிகாட்டும், நான் இல்லைன்னே சொல்லலை. நீங்கள் உயர்வதற்கு, நீங்கள் சாதனையாளராய் மாறுவதற்கு இந்த சமுதாயம் வழிகாட்டும். இப்படி போங்க அப்படி போங்கன்னு வழிகாட்டும். ஆனால் கூடவே இருந்து வழித்துணையாக வந்து, நாம் கூடவே இருந்து நமக்கு வழித்துணையாக இருந்து நான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லி நாம் சாதிக்கிற வரை நமக்கு பக்கபலமாக இருப்பது இந்த குடும்ப சூழல் தான், இந்த உறவுகள் தான் என்று சொல்லி இதுகாரும் இருந்து கேட்டவங்க அத்தனை பேருக்கும் நன்றி கூறி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.